அன்பே சிவம். காகபுஜுண்டர் அருளிய பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும். பிராமணர் பாப்பார் அல்லர். பாடல் இருநூத்தி ரெண்டு. ஐயர்களை பிராமணன்றென்றுரைக்கலாமோ? அறுத்த பெண் வீட்டில்லாட்டால் அவனே பாப்பான். பையத்தான் சொன்னாரோ விதவையாகில் பாரில் உள்ள மனிதரைப் போலாகினீர்கள். மெய்யாக பிரம்மனவன் சிட்டித்தாக்கால் விதமென்ன முதற் சாதி நியாயத்தோரே. ஐயா வென்றழுகல் நீசந்தானே அரை கட்டி நின்றிருந்தார் சூத்திரந்தானே. இந்த ஐயர் சாதியினரை பிராமணர் என்று அழைக்கலாமா? பிரம்மத்தை அறிந்தவனே பிராமணன். இந்த ஐயர்களை வீட்டில் கைம்பெண் இல்லை என்றால் அவனை பாப்பான் எனலாம். உங்களை பயமுறுத்துவதற்கே மந்திரங்களை சொல்கின்றார்கள். அவர்கள் வீட்டிலும் விதவைகள் இருப்பதால் பாரில் உள்ள மனிதர்களைப் போலவே நீங்களும் மரணத்தையே அடைகிறீர்கள். உண்மையில் பிரம்மன் படைப்பில் எல்லா மனிதர்களும் ஒன்றுதானே. இதில் உங்கள் குலம் மட்டுமே உயர்ந்தது என்றும் உங்கள் ஜாதியே முதலில் வந்தது என்றும் எவ்வாறு நியாயம் பேசுகின்றீர்கள்? இறந்து போன பின் ஐயா ஊ என்று அழுவதால் நீங்களும் நீசர்கள்தானே. இடுப்பில் அரைவேட்டி கட்டி உழுது உழைப்பவர்களை இவர்கள் சூத்திரன் என்பது சரிதானா? பாடல் இருநூத்தி மூணு. சூத்திரனார் வைசியனார் சத்திரியனாரோ துயரில்லா பாப்பாரா மையவாரோ. காத்திரனார் நாம் முழுத முழுக நீரே தின்க கலப்பை தொடமாட்டாத சாதியோரே.
பாத்திரத்தில் உபாதான மெழுக்கத்தானே பரிபாசை சொல்லி வைத்தீர் பிச்சைக்காக. சேத்திரனார் தங்களிடம் பூமி விட்டு தீனி கிடையாமலும் தான் தெரு வந்தீரே. சூத்திரர்கள், வைசியர்கள், சத்திரியர்கள், பார்ப்பனர்கள் என்ற நான்கு வர்ணங்களாக மனிதர்களை வேறுபடுத்தி கஷ்டப்படாமல் சுகமாய் வாழ்ந்திருப்பார்கள் ஐயமார்கள். உலகை காக்கும் உழவர்கள் உழுது உழைப்பதால் வரும் உணவையே உண்டு நீங்கள் வாழ்கின்றீர்கள். கலப்பையை தொட்டு உழைக்காத சாதியர்களே ஐயர்கள். பாத்திரத்தை கையில் ஏந்தி பிச்சை எடுப்பதையே பரிபாசையாக தானம் என்றும் புண்ணியம் என்றும் சொல்லி வைத்தீர்கள். இவர்கள் இருந்த இடத்தில் உணவு கிடைக்காது போனதினால் தங்கள் பூமியை விட்டு வெளியேறி வீதி வீதியாக அலைந்து இங்கு வந்தவர்களே தங்களை மேல் சாதி என கூறிக்கொண்டனர். பாடல் இருநூத்தி நாலு. வந்தீரே பிச்சைதனை பூரி என்று வாய்ப்பேச்சை வேதமென்றீர் இழப்பந்தானே. தந்தீரே கும்பிடும் உன் ஆசீர்வாதம் தானத்த வெண்ணவென்றால் வந்தேன் என்னல். முத்தீரே சண்டை முதற் கலப்பை மார்க்கம் முறை தெரியா மானிடரே நில்லு நில்லும். மந்தீரே நாமிருக்க இளவுக்காக பாணி முதல் தாகத்திற்கிடைஞ்சலாச்சே. பூர்வீகத்தில் இவ்வாறு இங்கு வந்த நீங்கள் எடுக்கும் பிச்சையை புண்ணியம் என்கின்றீர்கள். உங்கள் பாசையில் வரும் வாய்ப்பேச்சையெல்லாம் வேதம் என்கிறீர்கள். மற்றவர்களை வேதப்பொருள் அறியாதவர் என்று எண்ணி இழிவாக பேசி உங்களையே உயர்ந்த குலம் என்று சொல்லுகின்றீர். மற்றவர்கள் உங்களை வணங்குவதற்கு முன்பே வசீகரமாக பேசி ஆசீர்வாதம் தந்ததாக கூறுவீர்.
தான் என்பதின் அர்த்தம் என்ன என்று கேட்டால், நானே தானாக வந்தேன் என்பீர். நாட்டில் போர் வந்துவிட்டால் சண்டை செய்வதற்கோ கலப்பை எடுத்து உழுது உழைப்பதற்கோ முன்வர மாட்டீர்கள். மானிட பிறப்பின் முறையறியாத மூடர்களே, இத்தோடு உங்கள் வழக்கங்களை நிறுத்திக் கொள்ளுங்கள். இவையெல்லாம் நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம் என்பதை அறிந்து கொண்டு திருந்திக் கொள்ளுங்கள். இவையாவும் உங்களுக்கு இறப்பையே தரும் என்பதை உணருங்கள். தாகத்துக்கு உதவா தண்ணீர் போல மனிதர்க்கு உதவா மனிதர் நீங்கள். அன்பே சிவம், அன்பே சிவம்.